ஓம் நமோ நாராயணாய. திருமாலை பாடி உள்ளம் உருகியவர் குலசேகர ஆழ்வார். திருவித்துவக்கோடு பெருமாளை பற்றி பாடிய பாடல்கள் அவள் உருக்கமானவை. உன்னையே நம்பி சரணடைந்தேன், என்னை ஏற்றுக்கொள்வாயாக என்று பாடியுள்ளார். இப்பாடல்களை பாடுபவர்கள் நரகம் செல்ல மாட்டார்கள் என்று உறுதியளிக்கிறார். இருளிரிய சுடர்மணிகள் இமைக்கும் நெற்றி இனத்துத்தி அணிபணமாயிரங்கள் ஆர்ந்த அரவரச பெருஞ்சோதி அனந்தனென்னும் அணிவிளங்கு முயர்வெள்ளை அணையை மேவி திருவரங்க பெருநகருள் தெண்ணீர் பொன்னி திரைக்கையால் அடிவருட பள்ளி கொள்ளும் கருமணியை கோமளத்தை கண்டு கொண்டு என் கண்ணினைகள் என்று கொலோ கழிக்கும் நாளே. ஓம் நமோ நாராயணாய.